என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் பெரும் மகிழ்ச்சியான செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து நின்றாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று ஏங்கி நின்றாயோ, அந்த விஷயத்தை நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த கருப்பனின் சத்தியத்தை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. என் செல்லமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்கிறேன். அது மட்டுமல்ல, அதை சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றியும் கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு எதை நான் செய்கிறேன், எதை நான் தருகிறேன், எதை நான் உன்னிடத்திலே இருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்பதில் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தைக்கு தேவை என்று இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அதுபோல உனக்கு எதுவெல்லாம் தேவை இல்லையோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விரட்டி விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையே, உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். அது மட்டுமல்ல, மற்ற நாட்களிலெல்லாம் நீ எதையோ நினைத்து வருந்தி கொண்டு இருப்பாய். ஆனால் இந்த அப்பனை கண்ட பிறகு உன்னுடைய மனது அந்த நொடி அமைதி அடைகின்றது அல்லவா? அதுதான் உன் அப்பன் கருப்பண்ண சாமிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு வகையில் நான் ஆறுதலாகத்தான் இருக்கின்றேன். எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வருகின்ற என் பிள்ளைக்கு பேருதவியாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் தங்கமே, இதை பிடித்து கொண்டு மேலேறி வந்து இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணரப் போகின்றாய். இந்த தருணத்தில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துவிட்ட உனக்கு இதுவெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஏனென்றால் எத்தனை பெரிய அசுரர்களை எல்லாம் சமாளித்து வந்து விட்டாய் அல்லவா? எத்தனையோ கஷ்டங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்த போதும் பல தீய மனிதர்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இத்தனையையும் கடந்து வந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ பெரிதாக சமாளிப்பதற்கு என்று மிகப்பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எதுவாக இருந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய விஷயங்களாக மட்டுமே தான் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, அதை சரி செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்போதோ வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதையெல்லாம் என் பிள்ளையே நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வாய். அப்படி நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது எதுவெல்லாம் உன்னுடைய மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ சற்று சிந்தித்து பார்த்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்தாயோ அந்த நேரத்தில் நீ செய்த தவறுகளை எல்லாம் நினைத்து பார்த்து மீண்டும் உன் வாழ்க்கையில் அது எல்லாம் நடக்காத மாதிரி நீ நடந்து கொண்டு அந்த சந்தோஷத்தை எல்லாம் மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பா எனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று வருமா? அதற்கும் எனக்கும் வெகு தொலைவாக இருக்கின்றதே. நான் ஒரு நொடி சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்து விட்டால் கூட பல நொடிகள் வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டு விடுகிறது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நானும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட துடித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை கண்ட பிறகுதான் இப்படியும் சில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொண்டேன். எப்பொழுதும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் வாழ விரும்பவில்லை. ஒருபொழுதும் இந்த மனிதர்கள் செய்கின்ற துரோகங்களை எல்லாம் கண்டு நான் பயந்து ஒதுங்கவும் விரும்பவில்லை. என்னதான் செய்வது, இந்த மனநிலையில் எப்படித்தான் வாழ முடியும் என்கின்ற எண்ணங்களோடு நீ திணறிக் கொண்டிருப்பதை உன் அப்பன் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ திணறுகின்ற பொழுதெல்லாம் இந்த கருப்பன் நானும் உன் அளவிற்கு இரக்கம் கொள்ளத்தான் செய்கின்றேன். என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாமே நல்லது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் பல முயற்சிகளை எல்லாம் உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய உன் வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பிரச்சனைகளை தரும்படியாக இருக்கிறது அல்லவா? அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு யாருக்காவது இருந்திருந்தால் இந்நேரம் அவர்கள் உன் அளவுக்கு அதை தாங்கிக் கொண்டு வெற்றிகரமாக கடந்து வந்த முடியுமா வெற்றிகரமாக கடந்து வந்துவிட முடியுமா என்றால் சந்தேகம்தான். என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷம் இல்லை என்று வேதனைப்படுகிறாய் அல்லவா? இனி வருந்தாதே. இந்த கருப்பன் பல மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்து விடத்தான் போகிறேன். எல்லா நேரங்களிலும் நீ கடந்து வருகின்ற அத்தனை பாதைகளையும் நான் சரி செய்து உனக்காக நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் நீ இந்த வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ உனக்கான சந்தோஷத்தை நீயாகவே மீட்டெடுக்கத்தான் போகிறாய். நான் உன்னோடு இருந்து உனக்கு இதனை தர வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல். நீ என் முன்னால் வைக்கின்ற உன்னுடைய வேண்டுதல்கள்தான் அத்தனைக்கும் காரணம். இத்தனை வேண்டுதல்களை எல்லாம் நீ என் முன்னால் வைத்துவிட்ட பிறகும் நிச்சயமாக இந்த கருப்பன் உனக்கு நான் தராமல் விட்டு விடுவேனா என்ன? உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் ஒருபொழுதும் ஓய்ந்து விட மாட்டேன். இனி இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாகவும் தெளிவாகவும் தந்துவிடப் போகிறேன். வருந்தாமல் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரை இழந்த சந்தோஷத்தை எல்லாம் மீண்டும் உனக்கு கொடுத்து விடும். அதற்கு இந்த கருப்பண்ணசாமி நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என் தங்கமே, இத்தனை காலமும் நீ காத்திருந்தது அதை நான் உனக்கு நிரந்தரமாக தர வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அது உன் கைகளிலே நிரந்தரமாக கிடைக்கவும் போகிறது. இனிமேல் எதற்காகவும் நீ பயப்படவும் வேண்டாம், எதற்காகவும் தயங்கிக் கொண்டு குழம்பி நிற்கவும் வேண்டாம். அப்பன் கொடுப்பதை யாராலும் தடுத்து விடவும் முடியாது. அப்பன் கொடுக்கிறேன் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் கொடுத்து விடத்தான் போகிறேன். ஏனென்றால் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இந்த முடிவானது உன் வாழ்க்கையிலே கிடைத்திருக்கிறது. எத்தனையோ சோதனைகளுக்கு பிறகுதான் நீ இந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் இனி உனக்கு மனதிற்குள் மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு மன மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். நீ உன் மனதில் எப்படி எண்ணுகின்றாயோ, எப்படி சிந்திக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றங்கள் வரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக நேர்மறையாக வைத்துக்கொண்டு உன்னுடைய செயல்களில் நீ இறங்கும் பொழுது உனக்கான வெற்றிகள் அனைத்தும் நேர்மறையாக வெற்றியாகத்தான் கிடைக்கும். என் செல்லமே, நீ நினைப்பது எல்லாமே உனக்கு சந்தோஷமாக கிடைக்கும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மனநிறைவை தர வேண்டும். இவையெல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் என் குழந்தையே, நீ நல்லபடியான எண்ணங்களை உனக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன். உனக்கு துணையாக வந்து உனக்கான செயல்களை எல்லாம் நான் சாதகமாக நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த கருப்பன் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ உனக்குள்ளே உணர வேண்டும். என்னை நீ உனக்குள் உணர்ந்து விட்டால் அதைவிட வேறென்ன சந்தோஷம் உனக்கு இருக்கப் போகிறது? நான் அத்தனையும் உனக்கு கொடுத்து விடுவேன். அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக்கி தந்து விடுவேன். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே மன மகிழ்ச்சியான விஷயங்களாக மட்டுமே இருக்கும். இத்தனைக்கும் நீ கடந்து வந்த பாதைகளானது உனக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறது அல்லவா? நீ பெற்ற அனுபவங்களிலிருந்து உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் யார் எப்படி நடிக்கிறார்கள், யார் யார் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ பெற்றுக்கொண்டாய் அல்லவா? அப்படிப்பட்ட அனுபவத்தை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே என் செல்லமே. இத்தனை வேதனைகளையும் இதுவரை உன் வாழ்க்கையில் நீ கடந்து விட்டாய். இதற்கு மேல் நீ கடந்து வரக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் போன்று பெரிய வேதனைகள் ஒருபோதும் இருக்காது. எல்லாவற்றிலும் உனக்கான நல்ல முடிவுகளும் நல்ல தீர்வுகளும் நிச்சயமாக எதிர்காலத்தில் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனம் உருகி என் முன்னால் நிற்கும் பொழுது, மனவேதனையில் என் முன்னால் கண்ணீர் சிந்தும் பொழுதும் இந்த கருப்பன் நான் உன்னை கண்டு காணாமல் விட்டுவிட்டேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய நிலைமை என்னையன்றி வேறு யாருக்கு தெரியும்? உன்னையன்றி வேறு யாருக்கு என்னுடைய அன்பினை நான் முழுமையாக கொடுத்துவிடப் போகிறேன்? இந்த கருப்பன் நான் உனக்கு நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றித் தரப்போகிறேன். பொறுத்ததும் தான் பொறுத்தாய், இன்னும் சில காலம்தான். நீ இன்னமும் அதிக நேரங்கள் எல்லாம் பொறுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நாள் வரையிலும் நீ பட்டதெல்லாம் போதும். என் பிள்ளையே, நீ அனுபவித்த துன்பங்களும் போதும். இதற்கு மேலும் அப்பன் உனக்கு தாமதிக்க விரும்பவில்லை. உனக்கு எதை தர நினைக்கிறேனோ அதை மிக விரைவிலேயே கொடுத்துவிடப் போகிறேன். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தானாகவே தேடி வரும். அப்பொழுது இந்த கருப்பனின் அன்பினை நீ உணர்ந்து கொள்வாய். அதற்கான நல்லதொரு செய்தியை நீ செவிகுளர கேட்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இது நிச்சயமாக நடக்கும் என்பதை உணரப் போகிறாய். எதை நோக்கி இந்த வாழ்க்கை உனக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட பிறகு மற்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு வேதனைகளை கொடுக்காது. எல்லாமும் உனக்கு வெற்றிதான், எல்லாமும் உனக்கு மன நிறைவுதான் கொடுக்கும். இந்த அப்பனின் அன்போடு நீ வேண்டுகின்ற விஷயங்களில் எல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக உன் கைகளிலே கொடுத்து விடுவேன். என் செல்லமே, எப்பொழுதெல்லாம் உனக்கு வருத்தமாகின்ற சூழ்நிலையோ கஷ்டங்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையோ வந்துவிட்டால் இந்த அப்பனுடைய பெயரை மனதில் நினைத்து கொண்டு கண்களை மூடி என் பெயரை சொல்லிக்கொண்டு இரு. என்னுடைய நாமத்தை நீ ஒருமுறை சொல்லிவிட்டால் போதும். அதுவே என் குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கின்ற அன்பை எனக்கு உணர்த்தி விடு. அதன் பிறகு நீ எடுக்கின்ற முடிவுகளும் உனக்கு நடக்கின்ற செயல்களும் உனக்கு சாதகமாகத்தான் முடியும், உனக்கு நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்.
சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.